மதிமுக முதன்மை செயலாளர் பொறுப்பிலிருந்து துரை வைகோ விலகிய நிலையில் கட்சி நிர்வாக குழு கூட்டம் சென்னையில் தற்போது நடைபெற்று வருகிறது. மதிமுக துணை பொதுச் செயலாளர் மல்லை சத்யாவுக்கும் முதன்மை செயலாளர் துரை வைகோவுக்கும் இடையே அண்மை காலமாக கருத்து மோதல் நீடித்தது. இந்த சூழலில் முதன்மை செயலாளர் பொறுப்பில் இருந்து விலகுவதாக துரை வைகோ நேற்று அறிவித்தார். ஆனால் அவரது பதவி விலகலை வைகோ ஏற்க மறுத்துவிட்டார். இந்த சூழலில் மதிமுக நிர்வாக குழு கூட்டம் சென்னையில் உள்ள கட்சி தலைமை அலுவலகத்தில் தற்போது நடைபெற்று வருகிறது. அவைத்தலைவர் அர்ஜுனராஜ் தலைமையில் நடைபெறும் இந்த கூட்டத்தில் பொதுச் செயலாளர் வைகோ, துணை பொதுச் செயலாளர் மல்லை சத்யா, துரை வைகோ உள்ளிட்ட நிர்வாகிகள் பங்கேற்றுள்ளனர்.
மக்கள் தலைவர் வைகோ, மக்கள் தலைவர் வைகோ, உலக தமிழர்களின் பாதுகாவலர் வைகோ, மனிதநேய பண்பாளர்.